ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம திருக்கை மீன் குழம்பு எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மீனை நல்லா கழுவிட்டு உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம அந்த தண்ணியிலேயே விட்டுடலாம். அந்த திருக்க மீன் ஒரு பேட் ஸ்மெல் வரும், அந்த ஸ்மெல் எல்லாமே அதில் நமக்கு போயிருங்க. நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வந்து ஊற விட்டலாம். அந்த ஸ்மெல்லு சுத்தமாகவே நமக்கு இருக்காது, அந்த மீனில் வர்ற ஸ்மெல்லு. இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டுடலாம். அது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதில் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ நம்ம ரெண்டு கை அளவுக்கு நான் பூண்டு எடுத்திருக்கேங்க. நம்ம திருக்கை மீன் குழம்புக்கு பூண்டு நிறைய சேர்த்தாதான் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு அந்த மீன்லேருந்து வர்ற அந்த ஸ்மெல்லும் நமக்கு வராதுங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூட ஒரு கையை கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லாவே தாராளமாக சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும் மீன் குழம்புக்கு. நல்லா எல்லாத்தையுமே வதக்கி விட்டுறலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வந்தவுடனே நல்லா கையிட்ட ஒரு ரெண்டு தக்காளியை பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. பெரிய தக்காளியாக எடுத்து அதை நம்ம இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். அதையுமே நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்தவுடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாம் போகட்டும், மசாலா வாசனை நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம புளித்தண்ணி வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. நான் புளித்தண்ணியில் குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு நாலு ஸ்பூனும், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைக்கிற மல்லிப்பொடி இதெல்லாம் போட்டு அரைப்போம்ல, மிளகா போடாமையே அந்த ஒரு பொடி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனும் சேர்த்துருக்கேங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா தள தளன்னு நமக்கு கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம பூண்டையும் மிளகையும் இடித்து எடுத்து வச்சுருக்கேங்க, அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இடித்து சேர்க்கையில் நமக்கு இன்னுமே குழம்பு நல்ல வாசனையாக இருக்குங்க. மீன் எல்லாத்தையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம்.
எல்லா மீனையுமே இப்போ நம்ம சேர்த்தாச்சுங்க. நல்லா மீனெல்லாம் கி ஒரு கிண்டி கிண்டி விட்டுருங்க. அப்படியே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா கொதிச்சு வந்துடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மூடி போட்டுருங்க. பாருங்கள், நமக்கு லைட்டாக கொதி வந்துருச்சு. பொங்கி தட்டிரும். ரொம்ப இது பண்ணாமல் லைட்டாக கொதி வரையிலே நம்ம தட்டை எடுத்துடணும். நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் இதை செய்யையில். நமக்கு இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த டயத்தில் உங்களுக்கு உப்பு இன்னும் பத்தலை அப்படின்னா நீங்கள் லைட்டாக போட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுருங்க. கீழே இறக்கியாச்சு. நமக்கு டேஸ்ட்டான திருக்கை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு அந்த திருக்க மீனுக்கான எந்த ஒரு வாசை வாசனையுமே இருக்காதுங்க. அந்த திருக்க மீனில் ஒரு வாடை வரும், அந்த வாடை எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்யையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.